ஓம் நமச்சிவாய சிவாய நமஹ. சிவே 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 சிவே. ஓம் நமோ நாரத நாராயணாய நமஹ. கண் சம்பந்தமான பிரச்சனைகள், நோய்கள், கண் பார்வை குறைவு இவற்றுக்கு நல்ல தீர்வு கிடைப்பதற்கு எளிமையான ஆனால் அதி வேகமாக உங்களுக்கு பலன் கிடைக்கின்ற 2 எலுமிச்சம்பழங்களை கையில் எடுத்துக்கொண்டு கண்ணை மூடிக்கொள்ளுங்கள். 2 எலுமிச்சம்பழத்தை குறைந்தது ஒரு 24 நிமிஷம் தினமும் மணிக்கணக்கில், நாள் கணக்கில், மாதக்கணக்கில் வைத்தியரை தேடி ஓடுகின்றோம். அப்பொழுதும் தீர்ந்த பாடில்லை. ஆனால் என்னைக்கும் கண் பார்வை, கண் திருஷ்டி, கண் நோய்கள், கண்ணேறு, கண்ணில் பல கோடி காரணங்கள், மாலை கண் நோய், பகல் கண் நோயின்னு சொல்கிறோமோ இல்லையோ, இப்படி கிட்ட பார்வை, தூர பார்வை இவைகள் யாதும் வராமல் இருப்பதற்கு எலுமிச்சம்பழத்தை கருப்பு புள்ளி இல்லாமல் சுத்தமான எலுமிச்சம்பழத்தை எடுத்துக்கொண்டு அமர்ந்து கொண்டோ நன்றாக தரையில் படுத்துக்கொண்டோ இரு கண்களின் மேலே வைத்து மெல்லமாக அழுத்தாமல் அப்படியே உருட்டி கொண்டே வர வேண்டும். கண் இமையிலே, கண்ணை மூடிக்கொள்ளுங்கள், இமையிலே உருட்டி கொள்ளுங்கள். ஓம் நமச்சிவாயா, ஓம் ஓம் என்று சொல்லலாம், சிவ சிவ என்று சொல்லலாம். சொல்லிவிட்டு நீங்கள் அந்த கனியை நீங்கள் பத்திரமாக வைத்திருந்து மறுபடியும் 3 வேளையும் அது மாதிரி செய்யுங்கள். பிறகு அந்த எலுமிச்சம்பழத்தை கீழிருந்து மேலாக நறுக்கி அதில் மஞ்சள் தூளை தடவி, கஸ்தூரி மஞ்சள் பொடியாக இருந்தால் மிக உயர்ந்தது, தடவி ஒரு சொட்டு தரையில் எழுந்துவிட்டு உங்கள் முதலில் நெற்றியிலும் இடதுகை பெருவிரல் கட்டை விரல், வலது கால் பெருவிரல் கட்டை விரலில் தடவி சொட்டு பூமியில் பிழிந்து உங்கள் தலைவாசலில் வைத்து விட வேண்டும், வியாபார வாசலில் வைத்து விட வேண்டும். எப்பேற்பட்ட கண் நோய்களையும் கண் திருஷ்டிகளையும் நீக்கும் எளிமையான பரிகாரம். ஏன் எலுமிச்சம்பழம்? சிவனுடைய கண்களிலிருந்து தோன்றியது எலுமிச்சம்பழம். ஆகினால எழும் இச்சை எலுமிச்சை. இது சிவனுடைய திருக்கண்களிலிருந்து வலதுகண் சூரிய சக்தியையும் இடதுகண் சந்திர சக்தியையும் கொண்டதாக இருந்தாலும், ஆனால் அந்த எலுமிச்சம்பழமானது சூரியனைப் போல் தகிக்காமல் சந்திரனைப் போல் குளுமையாக இருக்கும். இதை தொடர்ந்து செய்து வந்தால் உங்கள் இல்லத்திலே எதிர்காலத்திலே யாருக்கும் கண்ணாடி பவர் கிளாஸ் இப்படியெல்லாம் போடுகின்ற நிலை அறவே நின்றுவிடும். ஏழைகளுக்கும் சொல்லிக் கொடுங்கள். எளிமையான வைத்தியம் இது, பாட்டி வைத்தியம். ஆனால் சித்தர்களுடைய ரகசியம். எலுமிச்சம்பழத்தினுடைய இவ்வளவு சரக்கு இருக்கானாக்கா இன்னும் எலுமிச்சம்பழத்தை வைத்து என்ன காரியம் வேண்டாமானால் செய்யலாம். சக்தி வாய்ந்த சிவகனி. ஆனால் அதை காருக்கு கீழே வைத்து, வாகனத்துக்கு கீழே வைத்து, அதன் மேலே வாகனத்தை ஏற்றி நான் காவு கொடுக்கிறேன் பெருவழி என்று தவறாக செய்கின்றார்கள்.
அது மிக ஆபத்தில் முடிந்துவிடும். எப்பொழுது நடக்கும் என்று தெரியாது. இப்படி கைகளிலே ஒரு மூடி எலுமிச்சம்பழத்தை எடுத்துக்கொண்டு பெரியவர்களை சந்திப்பதற்கு, அந்த காலத்திலும் சரி இந்த காலத்திலும் சரி உயர் அதிகாரிகளை சந்திப்பதற்கு எலுமிச்சம்பழத்தை மட்டும்தான் கொண்டு செல்வார்கள். வேறு ஆப்பிள் பழம் கொய்யா பழம்லாம் கிடையாது. இப்படி சிவகணியினுடைய தத்துவத்தை சொல்லப்போனால் ராகால துர்க்கை பூஜைக்கு சிவகணி இன்னும் பல கோடி ரகசியங்கள் இருக்கின்றது. தொடர்ந்து பார்ப்போம். கண் சம்பந்தமான வியாதிகளை நிவர்த்திப்போம். இரண்டாவது, நமக்கு வீண் பழி, சுமைகள், கெட்ட பெயர், சொந்தத்திலே பந்தத்திலே உறவினர்களிலே கூட நமது அலுவலகத்தில் கூட இருப்பவர்கள் அவதூறு, பொய் பிரச்சாரம், மொட்டை பெட்டிஷன் இவர்களெல்லாம் போட்டு நமது மானத்தையும் சொத்தையும் இழக்க வைத்த பாவிகள் பல கோடி பேர். அதிலிருந்து நீங்கள் மீளுவதற்கு குறையலூர் நரசிங்க பெருமாளை கை கால்களில் மருதாணி இட்டுக்கொண்டு நரசிங்க பெருமாளை வணங்கி உங்கள் வயது அளவுக்கு நல்ல சுத்தமான நல்லெண்ணெய் அல்லது பசு நெய்யிலே திருவிளக்கு ஏற்றி அங்க பிரதர்ஷனம் செய்யுங்கள். முடியாதவர்கள் நிதானமாக அடிப்பிரதர்ஷனம் செய்து நரசிம்மருடைய காயத்ரி உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜலந்தம் சர்வதோமுகம் நிருசிம்மம் பீஷணம் பத்திரம் மிருத்யு மிருத்யு நமாமிகம் செய்து சர்க்கரை பொங்கலை படைத்து, அதாவது ஞாயிற்றுக்கிழமை சூரிய ஹோரையிலும் சாயந்தரத்திலும் மாலை வேளையிலும் இதை செய்யும் பொழுது எதிரிகள் துவம்சம் அடைவார்கள். அவர் எப்பேற்பட்ட ஆளாக இருந்தாலும் காணா போயிடும். இதை விட உங்களுக்கு என்ன வேணும்? நிறைய ஒவ்வொரு இடத்திலும் மொட்டை பெட்டிஷன், சொத்து தகராறு, டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் குடும்பத்திலேயே நடக்குது. வீட்டில், தெருவில், நாட்டில் இவர்களை துவம்சம் செய்து தான் தீர வேண்டும். நியாயமாக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் சொல்லுவது செய்வது அன்றே பலிக்கும். கண்கூடான ஒன்று. இதெல்லாம் வாத்தியார் சொல்லி காட்டியிருக்கார். சித்தர்கள் சொல்லிய அமுததாரையிலிருந்து எடுத்து கொடுக்கப்பட்டதை தவிர இங்கே கற்பனை வரவில்லை. அதனால் எதையும் ஒரு குரு நம்பிக்கையோடு செய்யும் போது அதி அற்புதமான நல்ல பலன்களை தரும். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடையதே. அருளால் அருணாச்சலா.